Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல காரசாரமான மிளகு கறி சிக்கன் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நிறைய சகோதரிகள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் செய்யக்கூடிய சமையலையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. கண்டிப்பாக எல்லாமே நிறைஞ்சதான் நம்மளுடைய வீடியோ. அதாவது ஒரு பெண் ஒரு வீட்டில் என்னென்னலாம் செய்கிறாலோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்கும். அதாவது காலையில் எந்திரிச்சதுலேருந்து ரொட்டீனாக நாம் செய்யக்கூடிய வேலை, சமையல், ஸ்டிச்சிங், நிறைய டிப்ஸு, மணி பிளான்ட் வளர்க்குறது, ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகவே செடிகள் வளர்க்குற விஷயம், இப்படி எல்லாமே டோட்டலாக ஒரு வீடு அப்படின்னா அங்கே என்னென்னலாம் வந்து நம்ம செய்வோமோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்கும். ஒரு சில நாள் ஒரு சில விஷயத்தை நான் வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகும் அப்படிங்கிறக்காக. அதனால தான் சில டைம் சமையல் எல்லாமே ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஏன்னா சமையல் செய்யாத நாளே இருக்காது இல்லையா? காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையை அதை தான் நம்ம செய்வோம். ஆனால் வந்து இப்படி இந்த கோலமெல்லாம் கொடுத்து ஒரு பெரிய ஒரு வீடியோவாக கொடுத்தேன் அப்படின்னா அது இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே போகுது அப்படின்னா அதெல்லாம் கூட நான் அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஆனால் வீடியோ எடுத்து வச்சுருப்பேன், ஆனால் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுப்பேன். அப்படி தான் வந்து டெய்லி நம்மளுடைய சேனலில் வந்து vlog-ஆ உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பிடிச்சது மாதிரியே நம்மளுடைய சேனலில் நான் கொடுப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை விட மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அக்கா பழைய மாதிரி பூஜை வீடியோஸ் வந்து நிறைய கொடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எனக்குமே இருக்க முடியல, ரொம்ப நாளாச்சு பூஜை வீடியோஸ் கொடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆக போகுது. தனியாக அதாவது மார்கழி மாதம் தொடங்கினதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக தெய்வங்களுக்குன்னு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி நான் இன்னும் வீடியோ கொடுக்கல. அதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு vlog-ஆக டெய்லி கொடுத்தேன் இல்லையா? அதோட அப்படியே வந்து சில விஷயங்கள்லாம் நடந்துருச்சு இல்லையா? அதனால் வந்து அதோட அப்படியே கொஞ்சமே அப்படியே ஸ்டாப் ஆகி போயிடுச்சு. இனி வந்து இந்த முப்பது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சி கிடச்சி முடிச்சுட்டு அடுத்து நான் வந்து பூஜை வீடியோஸ் தான் கொடுப்பேன். அடுத்து நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கே மெய் சிலிர்க்கும். அந்தளவுக்கு நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் வரும், கண்டிப்பாக வரும். எனக்குமே என்னால் இருக்கவே முடியல, பூஜை செய்யாமல் இருக்க முடியல. டெய்லி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லா விஷயங்களும் நம்ம சேனலுக்குள்ளே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அப்புறம்
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து சுடிதார் கட்டியும் கொடுத்துருந்தேன்ல, அதில் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். ஒரு சிஸ்டர்லாம் அக்கா நீங்கள் சகலகலா வள்ளிக்கா அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து என்னோடய சேனல் மூலியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து மனசார நான் நினப்பேன். அதனால தான் அந்த வீடியோ கூட சுடிதார் கட்டிங் கூட இப்போ நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் வீடியோ கொடுப்பாங்க. ஆனால் என்னாலேயும் அது மாதிரி கொடுக்க முடியும். தேவையானதை மட்டும் கரெக்டாக கொடுத்து ஸ்பீட் பண்ணி கூட என்னால் வீடியோ கொடுக்க முடியும். ஆனால் நான் அந்த மாதிரி கொடுக்கல. அது லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்கக்கூடியது அது ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எதையுமே கட் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப பொறுமையாக ரொம்ப மெதுவாக, அதாவது தைக்கவே தெரியாதவங்க, அதாவது மெஷின்லேயே உட்காந்து தைக்க தெரியாதவங்க கூட அந்த வீடியோ பார்த்தா ஒரு சுடிதார் வந்து ஒரு லாங் சுடி, அதாவது அம்பர்லா சுடி வந்து நம்ம கட் பண்ணி நம்ம வந்து தைக்கலாம். அவ்வளோ ஈஸியாக ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருப்பேன். அதே போல் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அக்கா எங்கள் அப்பாவும் வந்து டைலர் தான், உங்களுடைய வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளவுஸ் கட்டிங் கொடுக்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாம்மா, இப்படி ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ தான் நான் வந்து சுடிதார் கட்டிங் கொடுத்துருக்கேன் இல்லையா, இப்போ அந்த சுடி வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். அதை முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த சுடி எப்படியெல்லாம் நான் வந்து தச்சு போட்டேன், அதில் நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த லாங் சுடி அவ்வளோ சூப்பராக இருக்கும், பாருங்கள். அதை நான் வந்து வீடியோவாக கொடுத்துட்றேன். இப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதே போல் ஆரி ஒர்க்கு கேட்டிருந்தீங்க, அதையுமே நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு வீட்டில் ஒரு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து வீடியோ மூலமாக பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கணும். அதாவது இதை நாமளும் செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணோட்டம் அவங்களுக்குள்ளே வரணும் அப்படின்னு தான் நான் நினச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவு கொடுப்பேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ரன் பண்ணுறதுக்காக நம்மளால் முடியாத சில விஷயங்களை கூட, அதாவது நம்ம வாழ்க்கையில் அது ஒரு இயல்பாகவே இருக்காது, ஆனாலும் கூட அதை பெரிய ஒரு விஷயமா வந்து வீடியோவாக கொடுக்குறாங்க. அதை நம்ம வந்து தப்பு சொல்லலை, இருந்தாலும் அது எல்லாருனாலையும் முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குரியதான். பார்க்குறப்போ நம்மளுக்குமே அந்த எண்ணங்கள் வந்து தோணும், இதை வந்து டெய்லி எல்லாருனாலையும் செய்ய முடியுமா அப்படியெல்லாம் தோணும் இல்லையா? அதை வந்து நான் வந்து உண்மையாலுமே நான் தப்பு சொல்லலை. அது அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல், அவங்களுடைய அது வேலை. அவங்க வந்து அப்படி கொடுத்தாதான் வியூஸ் போகுது அப்படிங்கிறக்கு வேண்டி கூட அவங்க வந்து செய்யலாம். அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், அவங்க அதன் மூலியமாக நிறைய பலன்களை பெற்றிருக்கலாம். அதனால நாம் அதை தப்பு சொல்லக்கூடாது. இருந்தாலும் நான் அதை எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லா பெண்களாலேயும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா இது எல்லாருனாலையும் செய்ய மு செய்யலாம், டெய்லியும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தோணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். சும்மா வீடியோக்காக இவங்க என்ன வேணாலும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடக்கூடாது அப்படின்னு நான் கண்டிப்பாக நினப்பேன். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருனாலேயும் என்ன முடியுதோ அதை தான் டெய்லி நான் வந்து vlog-ஆ கொடுப்பேன். ஒரு வேலைக்கு போகிற பெண்கள் கூட நம்ம வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா ஓகே இது நம்ம செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி தோணணும். அப்படி தான் வந்து என்னோடய மைண்ட் செட் இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன செய்கிறேனோ அதை தான் வீடியோவாக கொடுக்குறேன். இது டெய்லி நம்ம வந்து பார்த்த வீடியோவாக இருந்தாலும் சரி, இது என்ன பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அது யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் இல்லையா? அதனால தான் என்னோடய பதிவுகள் எல்லாமே வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஆணித்தரமாக இருப்பேன் என்னுடைய சேனலில். அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அதே போல் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நல்ல விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு போகும். இன்னொன்று நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் பேர் வந்து என்னோடய ஃபேமிலியாக இருக்கீங்க, அதாவது என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. இன்னும் நாம் வந்து இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேராவது நம்ம வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதை ஒரு அது என்ன சொல்கிறது, அதை ஒரு அதை நோக்கி நான் வந்து ஓடிட்டுருக்கேன். கண்டிப்பாக ஓடிட்டு இருப்பேன். அதை நான் சீக்கிரம் நான் வந்து ரீச் பண்ணுவேன். அதுக்கு உங்களுடைய ஹெல்ப்பு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. அதனால் என்னோடய சேனல், என்னோடய ஃபேமிலிஸ் இதை எல்லாருமே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம கண்டிப்பாக வந்து ரீச் பண்ணணும். அந்த அதை நோக்கி நான் ஓடிட்டே இருப்பேன். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே. அவங்க நேற்று ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா எனக்கு நாளைக்கு பர்த்டே, கண்டிப்பாக நீங்கள் விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். அவங்களுடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா Mythili Arul. Sis, I am Mythili, tomorrow my birthday sister. உங்கள் விஷஸ் விஷஸுக்கா விஷஸ் கேர் வரும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக உங்களை உங்களுக்காக என்னோட அதாவது என்ன சொல்கிறது, என்னை வந்து அந்தளவுக்கு நீங்கள் நினச்சி நீங்கள் கேட்கும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்க்க ஆயுசோடு எல்லா செல்வங்களும் பெற்று நல்ல தீர்க்க சுமங்கலியாக செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு வளமோடு வாழணும்னு நான் வந்து மனசார வந்து வேண்டிக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வந்து வேண்டிக்கிறேன். என்னோட அத்தனை தெய்வங்கள்ட்டையும் நான் வந்து வேண்டிக்கிறேன். Happy birthday sister. எல்லாருமே மைதிலி சிஸ்டருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிடுங்க, நம்மளுடைய ஃபேமிலிஸில் உள்ளவங்க எல்லாருமே. ஓகே, அடுத்து நம்ம வந்து இந்த செட்டிநாடு மிளகுக்கு chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதை நான் வீ வீடியோ ஓடிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அடுப்பில் கடாய் வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேருங்க. இந்த வாசனை பொருட்கள் எதுவுமே சேர்க்காதீங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம், இந்த கடல் பாசி இதெல்லாம் சேர்ப்பாங்கல்ல, அதெல்லாம் சேர்க்காதீங்க. நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, செம சூப்பராக இருக்கும். வெறும் சோம்பு மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா, சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம். இப்போ நான் வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு அளவுக்கு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த தாளிதம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளி வந்து, ஏன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் அப்படிங்கிறப்போ மீடியம் சைஸ் தக்காளி போடுங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா சிக்கன் வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அளவாக போடுங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு அந்த தாளிதத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஒரு துளி கூட சேர்க்காதீங்க. ஏன்னா அந்த சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வந்து அதிகமாக விடும். அதுவே போதுமானது. அதுதான் பயங்கர டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஆவிலே வேக வேக சிக்கன்லேருந்து அந்த தண்ணி வந்து வெளியில் வரும். அதுலேயே அது வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் வந்து ஆச்சி சிக்கன் பவுடர் சேர்த்துக்குவேன். அது கிடச்சதுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி. அதையும் வந்து ஐம்பது கிராம் அல்லது கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் இருக்குல்ல அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேருங்க, ஏன்னா கலர் மாறிடும் அதுக்காக. ஏன்னா அந்த மிளகு கிரேவி அப்படின்னாவே அந்த கலர் தான் வந்து அட்ராக்ஷனாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா நிறைய மிளகுத்தூள் வந்து பொடியாக வாங்காமல் நம்ம அரைச்சி போடுங்க. அதோட மணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நல்லா வந்து தூவி விட்டு நல்லா பெரட்டி விடுங்க. கடைசியில் நல்லா அந்த வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் அது கூட பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வேகையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதையுமே வந்து சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இந்த பொடிகள் எல்லாம் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான காரசாரமான நல்ல ஒரு கலர்ஃபுல்லான செட்டிநாடு மிளகு கிரேவி, அதாவது மிளகு chicken gravy ரெடி ஆயிரும். இது வந்து சுட சுட சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வச்சு சாப்பிட்லாம். அடுத்த நாள் இருந்தால் கூட இதோட டேஸ்ட்டு இன்னுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்து அதிகமாக தான் இருக்கும். அவ்வளவு நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். இந்த வாரம் சண்டே செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய சமையல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருளெல்லாம் சேர்க்க மாட்டேன். அளவான பொருள் சேர்த்து அதோட டேஸ்ட்டை மட்டும் கொண்டு வந்துடுவேன். அதுதான் என்னோடய சமையலை ஸ்பெஷல் அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்யாதீங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து கொடுங்க. இப்போ சூப்பரான மிளகு கிரேவி செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு நல்லா கொஞ்சம் மிளகெல்லாம் அதிகம் போட்டு கொஞ்சம் வந்து தக்காளி ரசம், அது கூட வந்து சாதம், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்மளுடைய சேனல் இன்னும் ஒரு மூணு மாதத்தை இல்லை ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம வந்து ரீச் பண்ணணும். அதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.